அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ அல்லாஹு எல்லோருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். தூங்கும் போது இந்த துவா படித்து தூங்கவும். இந்த துவாக்கள் எல்லாம் தொழுகையில் வருகின்ற துவாக்கள் தான். கொஞ்சம் பெரியதாக இருக்கும், எல்லாம் பயனுள்ளதாக இருக்கும். தெரியாதவர்கள் இந்த வீடியோ திரும்ப திரும்ப பார்த்து மனப்பாடம் செய்து வைத்து கொள்ளுங்கள். தூங்கும் போது தினமும் படியுங்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நன்மையாக ஆகும். எல்லா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். சைத்தான் தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு, மந்திரம், பொறாமை, இருட்டில் ஏற்படும் ஆபத்துகள், ஜின்களிடமிருந்து மனிதர்களிடமிருந்து தூங்கும் முன் ஓதும் போது மன நிம்மதியையும் பாதுகாப்பையும் தரும். இந்த துவாக்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய சக்தி வாய்ந்த துவாக்கள், உண்மையான துவாக்கள், அனுபவம் வாய்ந்த துவாக்கள். நாங்களும் இந்த துவாக்கள் படித்துவிட்டு தான் தூங்குவோம். தூங்கும் முன் படிக்கும் துவாக்கள் துவா பலமாக உள்ளன. இவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டலின் அடிப்படையில் வரிசைப்படுத்தப்படுகின்றன. இவை மனதுக்கு அமைதியை அளிக்கவும், பாதுகாப்பு, மன்னிப்பு மற்றும் அல்லாஹ்வின் அருள் பெறவும் உதவுகின்றன. இங்கே நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பண்பாட்டை அடிப்படையாக கொண்ட பல சக்தி வாய்ந்த துவாக்கள் விரிவாக வழங்கப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இங்கே தூங்கும் முன் ஓதக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த துவா துவா நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை தூங்குவதற்கு முன் ஓதுமாறு பரிந்துரைத்த ஒரு பிரம்மாண்டமான துவா. அதன் அரபியிலும் தமிழ் மொழிபெயர்ப்பு மற்றும் விரிவான பொருளும் கொடுக்கப்பட்டுள்ளது. துவா ஆயத்துல் குர்சி அரபியில். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமு லா தஹுசு சீனத்தும் வலா நௌமு லஹு மா ஃபிஸ் சமாவாதி வமா ஃபில் அர்ஸி மன்ஸல்லஸி யஸ்ஃபஹு இன்தஹு இல்லா பிஇஸ்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇம் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் சமாவாதி வல் அர்ஸ வலா ஹிஃப்ஸுஹுமா வஹுவல் அல் அலிய்யுல் அல் அஸீம். அல் குர்ஆன் சூரா ரெண்டு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. தமிழ் உரைப்பொருள். அல்லாஹு தவிர வணக்கத்திற்கு யாரும் தகுதியற்றவர் இல்லை. அவர் என்றும் உயிருடன் இருப்பவர், அனைத்தையும் நிர்வகிக்கின்றவர். அவருக்கு உறக்கம் கூட வராது. தூக்கம் இன்னும் பெரியதல்லவே. ஆகாயத்திலும் பூமியிலும் உள்ள அனைத்தும் அவருடையதே. அவருடைய அனுமதியின்றி யாரால் அவரிடம் பரிந்துரைக்க முடியும்? அவர்களுடைய எதிர்காலத்தையும் கடந்த காலத்தையும் அவர் கூறிய அறிவார். அவர்கள் அவரது அறிவிலிருந்து எதையும் கொண்டிருக்க முடியாது. அவர் விரும்புவதைத் தவிர அவரது அரியணை ஆகாயங்களையும் பூமியையும் சூழ்ந்துள்ளது.
இவை இரண்டையும் பாதுகாப்பது அவருக்கு சிரமம் இல்லை. அவர் மிகவும் உயர்ந்தவரும் மிக வல்லவரும் ஆவார். தூங்குவதற்கு முன் ஏன் இதை ஓதுவது முக்கியம்? ஹதீஸ் ஆதாரம் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆயத்துல் குர்சியை இரவில் படுக்கும் முன் ஓதுபவர் மீது அல்லாஹ்வின் பாதுகாப்பு இருக்கும். சைத்தான் அவரிடம் அருகே வர முடியாது. பயன்கள்: பாதுகாப்பு, சைத்தான் மற்றும் தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு, அமைதி, மன அமைதி மற்றும் அமைதியான தூக்கத்துக்கு உதவும். இஸ்லாமிய நம் இஸ்லாமிய நம்பிக்கையில் மிக முக்கியமான வசனம். நம்பிக்கையை வலுப்படுத்தும். அல்லாஹ்வின் மிகை வல்லமை, ஞானம் மற்றும் பாதுகாப்பு பற்றிய உணர்வை தூண்டும். கீழே சூரா இக்லாஸ், சூரா ஃபலக் மற்றும் சூரா நாஸ் ஆகியவை அரபியிலும் தமிழில் மொழிபெயர்ப்புடன் விரிவான விளக்கத்துடன் தரப்பட்டுள்ளது. சூரா இக்லாஸ். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். தமிழ் மொழிபெயர்ப்பு. அவர் அல்லாஹ் ஒருவர். அல்லாஹ் எந்த ஒரு தேவைக்குமான ஆதாரமுமானவர். அவர் பெறவில்லை, பெறப்படவும் இல்லை. அவர் ஒப்பான எந்த ஒருவர் இல்லையே. விளக்கம்: இது தௌஹீதின் சுருக்கம். இறைவன் ஒன்றே என்பதன் முழுமையான வெளிப்பாடு. இவ்வசனம் நம்மை அல்லாஹ்வின் தன்மை பற்றிய தெளிவான புரிதலுக்கு அழைக்கிறது. இந்த சூரா சூறாவை மூன்று முறை தூங்குவதற்கு முன் ஓதுவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிந்துரைத்தனர். ரெண்டு. சூரா ஃபலக். அரபி. குல் அவுசு பிரப்பன் அல் ஃபலக் மின் ஷர்ரி மா கலக் வ மின் ஷர்ரி காசிகின் இஸா வகப் மின் ஷர்ரி அன் நஃபாசாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இஸா ஹஸத். தமிழ் மொழிபெயர்ப்பு. தெளிந்த பிறகும் விடியலின் இறைவனிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். அவருடைய படைப்புகளில் ஏற்படும் தீமைகளிலிருந்து, இருள் படரும் போது இருட்டின் தீமைகளிலிருந்து, மந்திரம் ஓதுபவர்களின் தீமைகளிலிருந்து, பொறாமை கொள்பவர்களின் பொறாமையின் தீமைகளிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். விளக்கம்: இது தீய விஷயங்களும் இருளின் புற செயல்களும் மந்திரம், பொறாமை, இருளில் ஏற்படும் ஆபத்துகள் ஆகியவற்றிலிருந்து பாதுகாப்பு கோரும் சூரா. தூங்கும் முன் ஓதும் போது இது மன நிம்மதியையும் பாதுகாப்பையும் தரும். சூரா நாஸ். அரபி. குல் அவுசு பிரப்பின் நாசி மாலிக்கின் நாசி இலாஹின் நாசி மின் ஷர்ரில் அல் வஸ்வாசி அல் ஹன்னாசி அல்லஸி யுவஸ்விசு ஃபீ சுதுரின் அன்னாசி மினல் ஜின்னத்தி வன்னாஸ். தமிழ் மொழிபெயர்ப்பு. மக்களின் இறைவனிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். மக்களின் அரசனிடம், மக்களின் வணக்கத்திற்குரிய இறைவனிடம், மறைந்திருந்து கிசுகிசுக்கும் சைத்தானின் தீமையிலிருந்து, மனிதரின் உள்ளத்தில் கிசுகிசுக்கும் அந்தவன் ஜின்களின் ஜின்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும். விளக்கம்: இது உள்ளத்துக்குள் தோன்றும் தீய எண்ணங்கள் மற்றும் சைத்தானின் கிசுகிசுப்புகள் ஆகியவற்றிலிருந்து பாதுகாப்பு பெறும் வகையில் ஓதப்படுகிறது. இதுவும் தூங்கும் முன் ஓதக்கூடிய முக்கிய சூறாக்களில் ஒன்றாகும். தூங்கும் முன் ஓதும் முறைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரா இக்லாஸ், இஹ்ஃபலக் மற்றும் நாஸ் ஆகிய மூன்றையும் மூன்று முறை ஓதுங்கள். பின்னர் உங்கள் இரு கைகளிலும் ஊதிவிட்டு ஊதி உங்கள் முகம், உடல் பகுதிகள் மீது துடைக்கவும். இது பாதுகாப்பிற்கும் பாவமன்னிப்பிற்கும் வழிவகுக்கும். புகாரி, முஸ்லிம் ஹதீஸ் ஆதாரம். மொத்தம் பயன்கள்: சைத்தான் மற்றும் தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு, மன அமைதி, தூக்கம் நிம்மதி, துவாவின் பலம், அல்லாஹ்விடம் நேரடி துணை தேடல், தவ்ஹீத் மற்றும் ஈமான் வலுப்படுத்துதல். தூங்கும் முன் படிக்கப்படும் துவாக்கள் துவா பலமாக உள்ளன. இவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டலின் அடிப்படையில் வரிசைப்படுத்தப்படுகின்றன. இவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தூங்குவதற்கு முன்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய துவா: அல்லாஹும்ம பிஸ்மிக ஹாமுத்து வாஹியா. அல்லாஹ், உங்களது பெயரால் நான் இறக்கிறேன், உயிர் வாங்குகிறேன். இது தூங்கும் முன் படிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பிய துவா. புகாரி. தூங்கும் போது மன்னிப்பு கேட்கும் துவா. அரபி: அல்லாஹும்ம ஃபிர்லிஹி ஜம்பிஹி வ அக்ஸிஹி சைத்தானிஹி வஃப்ஹன் ரிஹானிஹி வ சஹல் மீசானி வஜ்அல்னி ஃபீ நாதியல் அலா. அல்லாஹு, எனது பாவங்களை மன்னித்துவிடு, எனது சைத்தானை நீக்கிவிடு, எனது பிணைப்பை நீக்கிவிடு, எனது நன்மைகளை அதிகரித்து உயர்ந்தவர்களின் கூட்டத்தில் என்னையும் சேர்த்துவிடு. இது மிகவும் அழகான ஆழமான மனமாற்ற துவா. பாதுகாப்பு மற்றும் துவா. அரபி: பிஸ்மிகா ரப்பன் வஸாத்து ஜம்பிஹி வபிகா அர்ஃபாஹு ஃபஇன் அம்சஹ்து நஃப்ஸிஹி ஃபக்ஃபிர் லஹா வ இன் அர்சல்தஹா ஃபஹ்ஃபஸ்ஹா பிமா தஹஃபஸ் பிஹி இபாதக அல் சாலிஹீன். தமிழ்: உங்களது பெயரால் என் தலையை தூக்கினேன், உங்களது உதவியில் அதை வைத்தேன். என் ஆவி விலகிவிட்டால் அதை மன்னித்துவிடு. அதனை மீண்டும் அனுப்பினால் நீ உமது நல்ல அடியார்களை பாதுகாக்கும் போல் அதை பாதுகாக்க. புகாரி, முஸ்லிம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூணு தடவை, முப்பத்தி மூணு தடவை, முப்பத்தி நாலு முறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு மற்றும் பிபி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களும் கூறியது: முப்பத்தி மூன்று முறை சுப்ஹானல்லாஹி, முப்பத்தி மூன்று முறை அல்ஹம்துலில்லாஹி, முப்பத்தி நான்கு முறை அல்லாஹ் அக்பர்.
இது மிகவும் சக்தி வாய்ந்த ஜிக்ர். இது உடலுக்கு வலிமை தரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி, முஸ்லிம். சிறிய இஸ்திக்ஃபார் மன்னிப்பு கேட்கும் துவா. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லஸி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமு வ ஆதூபி இலைஹி. தமிழ்: நான் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கிறேன். அவர் தவிர வேறு எதுவும் கடவுள் இல்லை. அவர் உயிருள்ளவர், நிலைத்திருப்பவர். நான் அவரிடம் தௌபா செய்கிறேன். தூக்கத்திற்கு முன் இதை கூறுவது பாவங்களுக்கு மன்னிப்பாக அமையும். சிறப்பு வழிகாட்டி. முழுமையான நடைமுறை. உசு செய்து தூங்கவும். ஆயத்துல் குர்சி படிக்கவும். இக்லாஸ், பலக், நாஸ் மூன்று முறை படிக்கவும். மேலுள்ள துவாக்கள் மன அமைதி பாதுகாப்புக்காக. மனங்களில் நுழையும். அந்த விசாரிக்கிறவன் ஜின்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் இருப்பவனாக இருக்கிறான். இது மனதில் சந்தேகம், பதட்டம், சைத்தான் போன்ற உளவியல் தீமைகளிலிருந்து பாதுகாப்பு தருகிறது. இந்த எல்லா சூறாக்களும் எப்போது படிக்கலாம்? தூங்கும் முன் மூணு முறை, காலை மற்றும் மாலை மூணு முறை, வெளியில் சொல் செல்லும் முன், பயம், நோய், பொறாமை, ஹசத், மந்திரம் போன்ற சூழ்நிலைகளில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அவற்றை தினமும் படித்துள்ளார். இது எளிமையான வழியில் அல்லாஹ்விடம் அடைக்கலம் புகுவதற்கான வழி. இந்த சூரா எல்லாம் படித்துவிட்டு கையில் ஊதி கொண்டு முகம், உடல் எல்லாம் தடவிக்கொள்ள வேண்டும். துவாக்கள் முடிந்தது. இந்த எல்லா துவாக்களும் சக்தி வாய்ந்த உண்மை உண்மையான துவாக்கள். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். தினமும் படியுங்கள். பயனுள்ளதாக ஆகட்டும். எல்லோருக்கும் பகிருங்கள். அந்த அவர்களுக்கும் பயனுள்ளதாக ஆகட்டும். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். ஷேர் பண்ணிக்கோங்க.